அலாஸ்காவில் 3 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த சந்திப்பிற்கு பிறகு Donaldtrump மற்றும் putin தங்களது கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். போர் முடிவுக்கு வந்ததா என்ற கேள்விதான் அனைவரின் மத்தியிலும் எழுந்துள்ளது. என்ன விவரம் என பார்க்கலாம். russia மற்றும் ukraine இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகிறது. போரை நிறுத்த உலக நாடுகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க அதிபர் டிரம்ப் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்த நிலையில் ukraine ஒப்புக்கொண்ட போதிலும் russia தட்டி கழித்தது. இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு அதிக வரி விதிக்கப்படும் என்று டிரம்ப் எச்சரித்தார். அதன்படி இந்தியாவுக்கு 50% வரியையும் விதித்தார். ukraine போர் மற்றும் வரி விவகாரத்திற்கு மத்தியில் அலாஸ்காவில் ரஷ்ய அதிபர் புதினை சந்திக்கவிருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்தார். trumpputin சந்திப்பின் முக்கிய நோக்கம் ukraine போரை நிறுத்துவதுதான். இந்நிலையில் அலாஸ்காவில் 3 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த சந்திப்பிற்கு பிறகு அமெரிக்க அதிபர் Donaldtrump மற்றும் ரஷ்ய அதிபர் putin ஆகியோர் தங்கள் முதல் பொது கருத்துக்களை வெளியிட்டனர். இருதரப்பு உறவுகளின் எதிர்காலம் மற்றும் ukraine இல் உள்ள மோதல்கள் குறித்து நம்பிக்கை, அதே நேரத்தில் நிதானத்தையும் வெளிப்படுத்தினர். இருப்பினும் பத்திரிகையாளர் சந்திப்பில் எந்த ஒரு ஒப்பந்தமும் அறிவிக்கப்படவில்லை. கூட்டு செய்தியாளர் சந்திப்பை putin தொடங்கி வைத்தது வித்தியாசமாகவும் பார்க்கப்பட்டது. ஏனெனில் அமெரிக்க அதிபர்கள் பொதுவாக வெளிநாட்டு தலைவர்களை வரவேற்கும் போது முதலில் அவர்கள்தான் பேசுவார்கள். இதனையடுத்து பேசிய putin இந்த சந்திப்பு தாமதமானது என்று குறிப்பிட்டார். மேலும் ட்ரம்புடனான பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமானவை என்று கூறி அழைப்புக்கு நன்றி தெரிவித்தார். ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பகிரப்பட்ட வரலாற்றின் ஒரு பகுதியாக அலாஸ்கா ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது என்றும் putin கூறினார். டிரம்ப் போர் நிறுத்தம் குறித்து அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அப்படி எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. Theresnodealuntiltheresadeal எனவும் குறிப்பிட்டிருக்கிறார் டிரம்ப். அதாவது ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் வரை எந்த ஒப்பந்தமும் ஏற்படவில்லை என்பதே இதன் பொருள். மேலும் nato மற்றும் zelensky யை விரைவில் சந்தித்து பேசுவதாக டிரம்ப் குறிப்பிட்டார். இதனால் அந்த சந்திப்பிற்கு பிறகு ukraine மற்றும் russia இடையேயான போர் நிறுத்தம் தொடர்பாக அறிவிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது.